ஒரு ஸ்பெஷலா நம்ம அயன் பண்ண தேவையில்ல. எவ்வளவு கசங்கினாலும் உங்களுக்கு கசங்காது. சாரி அதே ஃப்ரெஷ்லயே தான் இருக்கும் உங்களுக்கு. டோர் பட்டுக்கு இன்னொரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது என்னங்கிற வீடியோல சொல்றேன் பாருங்க. ஃபுல் மாதிரி மீனா ஒர்க் சாரி தான். மார்க்கெட் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த சாரீலாம் பிரைடல் கலெக்ஷன் பாருங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி இது கட்டும் போது செம்ம லுக்கா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும் நமக்கு. இது முந்தி பிங்க்கு, ஒரு சில்வரு, ஒரு த்ரெட் ஒர்க்கோட உங்களுக்கு சாரீஸ் வரும். பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 கிராம் தான் இருக்கும். ரொம்ப பாருங்க. இது பாத்தீங்கன்னா லோ ரேஞ்ச் ஸ்டார்டிங் பிரைஸ். இதோட கட்டுறதுக்கு நம்ம ரஃப்யூஸ் யூஸ் பண்றதுக்கு கூட ரொம்ப வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும். இதோ
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நம்ம சேலம் வந்திருக்கோம். இன்றைக்கி சேலமில் இருக்கிற இளம்பிள்ளையில் எல்லாருமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான் சாரீஸு. இளம்பிள்ளை சேலம் இளம்பிள்ளைனாலே சாரீஸ் தான். அதுலேயும் இன்னும் நம்மளுக்கு ரேட்டும் நல்லா கரெக்டாக இருக்கணும், அதே சமயம் சாரீஸும் குவாலிட்டியாக இருக்கணும்னு பார்த்து தேடி பிடிச்ச கடை தான் பச்சைமால் டெக்ஸ். பச்சைமால் டெக்ஸில் ரொம்பவே 199லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர் குவாலிட்டியான சாரீஸ் எல்லாமே தரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ எத்தனை சாரீஸ்னாலும் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணி உங்களால் இங்கே வர முடியலைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை சாரீஸ்னாலும் வேர்ல்டு வைட் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவங்களோட குடோன் ஃப்ரெண்ட்ஸ். குடோனில் பாருங்கள் எவ்வளோ வேஷ்டி ஷர்ட்ஸு எல்லாமே மேட்சிங்காக, அந்த சாரீஸு வேஷ்டி சட்டையெல்லாம் இப்போ மேட்சிங்காலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எக்கச்சக்க வெரைட்டிஸ், பார்க்க ரெண்டு கண்ணு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத கலர்ஸ் கூட, நீங்கள் எதிர்பார்க்குற கலர் எங்கேயுமே கிடைக்கல, அந்த கலர்ஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்கும். எத்தனை சாரீஸ் வேணும்னாலும் டக்குன்னு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கம்மியான விலை தான். நீங்கள் வெளியே மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் நீங்கள் தேடி பார்த்தீங்கனாலும் இந்த விலைக்கு நீங்கள் வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்.
நம்ம கடை கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே சார் இருக்குது?
மேம் நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் elampillai இருக்குது மேம். elampillai பார்த்தீங்கன்னா elampillai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் ரோட்டில் ஜஸ்ட்டு ஒரு வாக்கப் டிஸ்டன்ஸ் தான். ஒரு 2 மினிட்ஸ் நடந்து வந்தோம்னா நம்ம கடை ரைட் சைடு லட்சுமி ஜுவல்லரிங்க, லட்சுமி ஜுவல்லரிக்கு பேக் சைடு நம்ம கடை அமைஞ்சிருக்கு மேம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 29 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது மேம். இதில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் நம்ம கல்யாணத்துக்கு வச்சு வரீங்க, ஒரு வளகாப்புக்கு வரீங்க, ஒரு திரட்டிக்கு இந்த மாதிரி விசேஷ எல்லாமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வேட் செட்டுமே அவைலபிள் உண்டு மேம்.
கல்யாணத்துக்கு வந்துட்டாங்களாவே வேட்டி ஷர்ட்டு எல்லாமே நம்மகிட்ட சாரீஸ் எல்லாமே எடுத்துக்கலாம் பண்ணிக்கலாம் மேம்.
எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் உங்களை குடுவானில் பேக் சைடு நம்ம குடுவான கொஞ்சம் கழிச்சு காமிக்கிற மாட்டோம் பாருங்க. நம்ம குடுவான வேட்டி ஷர்ட்லாம் குடுவான் வச்சுக்கிறோம், அதுவும் வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காட்டன் சேலையிலேருந்து பட்டு சேலையிலேருந்து நிறைய ஆஃபர் விட்டுருக்காங்க மேம். நீங்கள் ஒவ்வொரு ஆஃபரை பாருங்கள், வீடியோக்குள்ள ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் விட்டுருக்குன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களால் தெரியும் மேம். வீடியோக்குள்ளே போகலாம் மேம்.
நம்மகிட்ட சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்களா?
சிங்கிள் பீஸ் கூட கொரியர் வாங்கிக்கலாம் மேம். வேர்ல்டு ஃபுல்லாகவே நான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எல்லாம் ஆன்லைன் ஃபெசிலிட்டி தான் மேம்.
ஓ, ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
மேம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் காட்டன் sarees பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டன் sarees தான்.
ஓகே.
ஃபுல்லாகவே இது வந்து பிரிண்டட் ஒர்க் வந்துடும். நான் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க் வந்துடும் பாருங்க. இது வெயிட்லெஸ், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கட்டுறதுக்கு நம்ம ரஃப்யூஸ் யூஸ் பண்றதுக்கு கூட ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 199 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மேம்.
என்னது 199 ரூபானா?
வெறும் 199 ரூபா தான் மேம்.
சூப்பருங்க.
நம்ம எளம்பல மார்க்கெட்லேயே எடுத்தீங்கன்னா கூட மேக்ஸிமம் ஒரு 400 ரூபாய் 450 ரூபா வரும். நம்ம ஷாப்ல மட்டும்தான் வெறும் 199 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மேம். நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள் இருக்கு. இதுல இருக்க கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க.
பியூர் காட்டனுங்களா?
இது பியூர் காட்டன் மேம். இப்போ சம்மருக்குலாம் இந்த காட்டன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீட்லயே யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். வெறும் 200 ரூபாய் தாங்க சிஸ்டர்.
இது எல்லாமேவா?
இது எல்லாமே ஜஸ்ட் இது ஒரு சாம்பிள் தான். இது மட்டும் இல்ல, இன்னும் நம்ம கிட்ட குடோன்லயே இருக்கு. உங்களுக்கு ரெடி ஸ்டாக்கா எனக்கு ஒரு 50 பீஸ் வேணும்னா கூட நீங்க ரெடியா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது ஒரு வீடியோக்காக
இப்போ இதில் ஏதாவது கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம். என்னோட நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம்.
இதுலலாம் ப்ளவுஸ் இருக்குங்களா?
இது பிளவுஸ் இல்ல மேம், வித்தவுட் பிளவுஸ் தான்.
வித்தவுட் ப்ளவுஸ்.
வித்தவுட் பிளவுஸ் தான். நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் காட்டன் saree தான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு டைப்ல வரும். இது வந்து ஃபேன்சியா இருக்கும். நம்ம ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். இதுவுமே பாத்தீங்கன்னா லோ ரேஞ்ச் தான். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க்லயும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜா நீங்க கட்டுற மாதிரி இந்த மாதிரி பிளைன் இந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன் வருதோ சேம் அதே டிசைன் வந்துடும். இது நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா முந்தி, இது saree ஃபுல்லாவே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட தான் உங்களுக்கு வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிளவுஸோட தான் வரும்.
வித் ப்ளவுஸோட.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபா தான். இதுவும் காட்டன் sarees தான், பியூர் காட்டன் தான். வெறும் 299 ரூபா தான் உங்களுக்கு.
சூப்பர்.
பாருங்க, இது எல்லாமே இது இந்த செக்கர் டைப் காட்டினா இல்லையா, அதுவுமே 299 ரூபா தான் ஒரு saree. இதெல்லாம் நம்ம ஃபங்க்ஷனுக்கே கட்டிக்கலாம். அதே மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன் நம்ம ரிலேட்டிவ் வச்சு கொடுக்கறதுனாலும் இந்த சாரியை வச்சு கொடுக்கலாம். நல்ல லுக்கா இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கிறது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். உங்களுக்கு ரெடி ஸ்டாக்கா எனக்கு இதுலயுமே ஒரு 100 பீஸ் வேணும்னாலும் நீங்க ரெடி ஸ்டாக்கா எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓ, கொரியர்னா மினிமம் எவ்வளோக்கு எடுக்கணும்?
மினிமம் இல்லாம நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஓ, கொரியர் நீங்கள் அனுப்பிடுவீங்க சிங்கிள் பீஸ் கூட?
அனுப்பிடுவோம். சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். நம்ம வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது நம்ம கிட்ட.
ஓகே.
நம்ம இப்ப அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் பட்டு சாரீஸ். இதோட நேம் பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் சாரீஸ்னு சொல்லுவாங்க. சில்க் சாரீஸை அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 399 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் முந்தி, ப்ளூ கலர் வந்து சாரீஸ். முந்தி அண்ட் பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்ல தான் நம்ம கிட்ட கிடைக்கும். எல்லா சாரியுமே அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல லுக்கா இருக்கும். பார்டர் பாருங்க, நல்ல பிரைட்டா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே இப்ப ட்ரெண்ட்ல இருக்க காப்பர் ஜரி தான். இதுல நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பிளவுஸும் உங்களுக்கு இந்த முந்தி என்ன கலர் வருதோ சேம் அதே தான், அதே டிசைன் தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல தான் பிளவுஸ் வரும்.
இதில் ப்ளவுஸ் எப்படி வருது? கான்ட்ராஸ்ட் ஆகும்.
இதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு காது குத்துக்கலாம் நம்ம ரிலேட்டிவ் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நம்ம எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தா இது பாத்தீங்கன்னா வெறும் 399 ரூபா தான். ஆனா அவங்க நினைக்கிறது பாத்தீங்கன்னா எப்படி ஒரு 1000 ரூபாய் 1200 ரூபாய் இருக்கும் அப்படின்னு அந்த ரேஞ்ச் தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இது குவாலிட்டியா இருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட் நான் காட்டுறது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்க பாருங்க, இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 399 ரூபா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இது எல்லாமே பட்டு சாரீஸ் தான். எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கும், எல்லா டிசைன்ஸுமே இருக்கும். எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வரும், கான்ட்ராஸ்ட் முந்தி தான் உங்களுக்கு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரேக்ல இருக்கு பாருங்க, இது எல்லாமே அதே தான். இதுலயுமே பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரெடி ஸ்டாக்கா இப்ப மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வர எல்லாருக்குமே நாங்க வச்சு கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு 5000 பீஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட ரெடியா ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம்.
எல்லாமே ஜஸ்ட் 399.
399 தான். இதையும் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க இன்னொரு பீஸ். கிரீன் பாத்தீங்கன்னா முந்தி அண்ட் பிளவுஸ், ரெட் கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ். ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த எம்போஸ் டிசைன் வந்துடும் சாரீ ஃபுல்லாவே. பார்டரும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பார்டர், ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பார்டர் வரும் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே சேம் பார்டர் வராது உங்களுக்கு, எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா cotton collection, summer cotton collection. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 கிராம் தான் இருக்கும். ரொம்பலாம் வெயிட் இருக்காது உங்களுக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். முந்தி கலர் ஏதாவது பிளவுஸ் வரும், பிளவுஸ் வந்து பிளைனா வந்துடும். உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே பார்டர் வரும். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும். இதுலயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில வருது. இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் அண்ட் ஜரிகை ஒர்க்ல வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வராது, எம்போஸ் டிசைன்ஸோட உங்களுக்கு வந்துடும். இதுலயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி என்னன்னா செக்குடு டைப், பாக்ஸ் பாக்ஸா செக்குடு டைப் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 499 ரூபா தான். எளம்பல மார்க்கெட்ல நீங்க எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் 650 700 கொடுப்பாங்க. நம்ம ஷாப்ல மட்டும்தான் வெறும் 499 ரூபாய் கொடுக்குறோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஒரு ஆஃபர் இருக்கு. நீங்க சிங்கிள் பீஸா எடுக்கும்போது ஒரு பீஸ் 499 ரூபா வரும். நீங்க 5 பீஸா எடுக்கும்போது உங்களுக்கு நம்ம 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ சூப்பர்.
இதுல வந்து பெஸ்ட் ஆஃபர். ஏன்னா இப்போ சம்மர் சீசன்லயே அதனால காட்டன் நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்க சிங்கிள் பீஸா எடுத்தா 499 ரூபா, 5 பீஸா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய். இதுல எந்த சாரி வேணாலும் நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம போட்டோஸ் எடுத்து அனுப்புறதில்ல, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரேக்ல இருக்கிறது எல்லாமே அந்த சில்க் காட்டன் கலெக்ஷன் தான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ இதுலேயே ஏதாவது கலர்ஸ் பிடிச்சா கூட எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே காட்டன் சாரீஸ் தான். உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இல்லை மேம்.
வீடியோ கால் பண்ணிக்கலாமா?
மேக்ஸிமம் கடையில் கஸ்டமர் இருப்பாங்க.
ஓ
ஸோ அதனால வீடியோ கால் ஆப்ஷன் இல்லை. நீங்கள் கலெக்ஷன் கேட்டாலும் நான் ஃபோட்டோஸ் அனுப்பிடுவேன் வாட்ஸ்அப்பில்.
ஆ
நீங்கள் அது மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எல்லா சாரிக்குமே உங்களுக்கு பிளவுஸோட தான் வரும். வித் பிளவுஸ் தான் எல்லாமே. இதே நான் இன்னொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து சில்வர் ஜரி பார்டர் வந்து காப்பரு, உடல் வந்து சில்வர் ஜரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல த்ரெட் ஒர்க்கோட வரும் உடல்ல பாருங்க. இது முந்தி பிங்க்கு, ஒரு சில்வரு, ஒரு த்ரெட் ஒர்க்கோட உங்களுக்கு சாரீஸ் வரும். முந்தி கலர் தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். உங்களுக்கு சில்வர்ல வேணாலும் எடுத்துக்கலாம், காப்பர்ல வேணாலும் எடுத்துக்கலாம். எதுல வேணுமோ நீங்க அது மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ சேம் டிசைன் சேம் கலர்லாம் இப்போ செட் சாரியாக கேட்டால் உடனே வாங்கிக்கலாம்.
செட் சாரியா கேட்டாலும் நாம ஓட்டி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி காட்டன் சாரீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நான் சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து உடல் டிசைனு. உடல் ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு லைன் வந்துடும். அதுலேயும் போச்சம்பள்ளி டிசைன் வரும். இது பார்த்தீங்கன்னா முந்தி ஃபுல்லாவே உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன்ஸ் வந்துடும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 400 கிராம் தான் இருக்கும். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு, காலேஜ் டீச்சர்ஸ்லாம் போகிறாங்களே அவங்க எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுங்கு வந்து ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு. எல்லா சாரீஸ்க்குமே இது இருக்கும். இதில் நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 550 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வெறும் 550 ரூபா. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வேர்ல்ட் வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வரும், போச்சம்பள்ளி டிசைன்ஸ் வரும். ஒவ்வொரு கலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லை, ஜஸ்ட் இது ஒரு சாம்பிள் தான். இங்கே ரெண்டு ரேக்ல இருக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அந்த காட்டன் தான். இது மட்டும் இல்லை, இதுல இன்னமும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பிவிடுவேன். நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே 550
550. இது எல்லாமே போச்சம்பள்ளி பார்த்தீங்கன்னா 550 ரூபா வரும் ஒரு சாரி.
வித் ப்ளவுஸுங்களா?
எல்லாமே பிளவுஸோட தான் வரும்.
ப்ளவுஸோட.
நாம இப்போ அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சிமா டெக்ஸ்ல எப்பவுமே ஃபேமஸான சாஃப்ட் சில்க் சாரி தான். எளம்பிள்ளையிலேயே நம்ம ஷாப்ல மட்டும்தான் ஃபேமஸ்னா சாஃப்ட் சில்க் தான். ஓகேங்களா? அதில் நான் கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. அது இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க soft silk saree, silver colour and white கலர்ல முந்தி உங்களுக்கு வந்துடும். பிளவுஸும் ஒயிட் கலர்ல தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்வர்ல இருக்கு. இப்போ ட்ரெண்ட்ல இந்த கலெக்ஷன் தான் போயிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ரூபா தான். நீங்க எளம்பிள்ளையில எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் 850 800 கொடுப்பாங்க. நம்ம ஷாப்ல மட்டும்தான் வெறும் 599 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல என்ன வெரைட்டியான கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்வர்லேயே இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் நான் காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல சாஃப்ட் சில்க்லேயே இது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் ஃபுல்லாவே உங்களுக்கு உடல் ஃபுல்லாவே இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் வந்துடும். முந்தியில பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி வந்துடும். உங்களுக்கு சேம் முந்தி என்ன கலர் வருதோ அதே கலர் தான் பிளவுஸ் வரும் உங்களுக்கு. எல்லா சாரிக்குமே அப்படிதான் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்டர் இருக்கு, பார்டர்லெஸ் இருக்கு. சின்னதா வேணும், 1 மீட்டர் சைஸ்ல பார்டர் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா கலர்ஸுமே கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாமே இப்போ இருக்க ட்ரெண்ட்ல இருக்க யூனிக்கான கலர்ஸ் தான். இது எல்லாமே வெறும் 599 ரூபா தான். இதுலயே உங்களுக்கு பார்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்க பார்டர்லயும் எடுத்துக்கலாம். பாருங்க, இது பார்டர் வச்ச மாதிரி சாரீஸ். உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு பார்டர்ல வேணும், பார்டர்லெஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 599 ரூபா தான் நம்ம ஷாப்ல. பாருங்க, இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு இல்லையா, இந்த ரேக்ல இருக்கிறது எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணும், எந்த மாதிரி டிசைன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வேணும், ஜரிகை ஒர்க்ல வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ல உங்களுக்கு நம்ம சுங்கு வந்து ஃப்ரீயா போட்டு கொடுத்துறோம். இந்த மாதிரி சுங்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாவே போட்டு கொடுத்துறோம். எல்லா சாரிக்குமே உங்களுக்கு சுங்கு ஃப்ரீயா வந்துடும். எல்லா சாரிக்குமே பிளவுஸ் அட்டாச்சோட தான் வரும். எல்லாமே இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க யூனிக்கான கலர்ஸ் தான், வெரைட்டிஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே எனக்கு ரெடி ஸ்டாக்கா ஒரு 7000 பீஸ் வேணும், 8000 பீஸ் வேணும்னாலும் நீங்க ரெடியா வந்தா நீங்க பண்டில் போட்டு எடுத்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. ஃபுல்லாவே அந்த கலெக்ஷன் தான் எல்லாமே.
இது எல்லாமே ஒரே ப்ரைஸ் தானுங்க.
இது எல்லாமே ஒரே பிரைஸ் தான். எல்லாமே வெறும் 599 ரூபா மட்டும்தான். நீங்க சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறோம். இந்த கலர் இப்ப நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சாரில நல்ல லென்த்தா இருக்கும் உங்களுக்கு, 6.5 மீட்டர் வரும் பாருங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா ஒர்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜரிகை ஒர்க் இருக்கும். இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் எதுனா சில்வர் தான் சாஃப்ட் சில்க்லேயே ஃபேமஸா ஓடிட்டு இருக்கு. முந்தி பாருங்க, நல்ல லுக்கா இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட்டு. உங்களுக்கு இந்த சுங்கு வந்து நம்ம ஃப்ரீயாவே போட்டு கொடுத்துட்றோம். எல்லா சாரிக்குமே உங்களுக்கு சாஃப்ட் சில்க்ல இந்த சுங்கு வந்துடும். முந்தி பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல தான் வரும். பாருங்க, பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல தான் வரும். முந்தி என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். செம்மையா இருக்கும் சாரி வேர் பண்ணுமா. அதே மாதிரி இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா நம்ம அயன் பண்ண தேவையில்ல. எவ்வளவு கசங்கினாலும் உங்களுக்கு கசங்காது. சாரி அதே ஃப்ரெஷ்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு. அயன் பண்ண வேண்டாம், வாஷ் பண்ணிட்டு நம்ம அப்படியே ரிட்டர்ன் எங்கேயாவது போறதுனாலும் வேர் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷே பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல இருக்க எல்லா கலெக்ஷனுமே நீங்க நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். நம்ம இப்ப அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாமுத்திரிக்கா பட்டு. இது பாத்தீங்கன்னா முகூர்த்த பொண்ணுக்கே வேர் பண்ணலாம், அந்த அளவுக்கு லுக்கா இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஜரிகை ஒர்க்கோட இருக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்ல இருக்கும். உங்களுக்கு முந்தி அண்ட் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். உடல்ல என்ன டிசைன் வருதோ சேம் அதே டிசைன் பார்த்தீங்கன்னா முந்தியில வந்து எம்போஸ் டிசைனா வந்துடும். இதுல பிளவுஸ்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன்ஸா வந்துடும். உங்களுக்கு உடல்ல என்ன டிசைன் வருதோ அது அப்படியே சேம் பிளவுஸ்ல உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
ஓ,
சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல லுக் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்த பொண்ணுக்கு வேர் பண்ணாலே செம்ம லுக்கா இருக்கும். நம்ம அதிகமா பட்டு சாரியில போட்டு அமௌண்ட் வேஸ்ட் பண்றதா இந்த மாதிரி சிம்பிளா எடுத்துட்டா நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இது பாத்தீங்கன்னா இது எல்லாமே சாமுத்திரிக்கா பட்டு தான். வெறும் 650 தான் நம்ம கிட்ட.
650ங்களா?
நம்ம கிட்ட எல்லாம் சிங்கிள் பீஸ் கூட நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
வெயிட்டே இல்லாமல் இருக்கு. நல்ல பேப்பர் வெயிட்டாக இருக்கு.
வெயிட் இருக்காது, பொசுக்குன்னு தான் இருக்கும் உங்களுக்கு. எல்லா சாரீஸுமே அப்படிதான் இருக்கும், வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும். ஏன்னா இப்ப யாருமே வெயிட் விரும்புறது இல்லை, எல்லாமே வெயிட்லெஸ்ஸா தான் கேட்கறாங்க.
சாஃப்டாக இருக்குது.
ஆமா, சாஃப்டா இருக்கணும், வெயிட் இல்லாம இருக்கணும், அப்படிதான் கேட்கறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பெருசா வேணாலும் எடுத்துக்கலாம், சின்னதா வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். இதுவுமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாருங்க, இது எல்லாமே சாமுத்திரிகா கலெக்ஷன் தான். இதெல்லாம் நீங்க வெளி மார்க்கெட்ல எடுத்தீங்கன்னா நம்ம இளம்பிள்ளையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 850 ரூபா 900 ரூபா வரும். நம்ம ஷாப்ல மட்டும்தான் வெறும் 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இதுல எந்த கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த டிசைன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இதுல செட் சாரீஸ் வேணாலும் நீங்க அவைலபிள் இருக்கு, எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் இப்போ ஒரு 10 பீசஸ்னா ஹேண்ட் ஸ்டாக்கா இருக்கும். அதுக்கு மேல வேணும்னா நீங்க டைம் கொடுத்தா நம்ம ஓட்டி கொடுத்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாத்தீங்கன்னா இது சாமுத்திரிகா, இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், எல்லாமே நம்ம சொந்த தறியில உற்பத்தி பண்ணி நம்ம உற்பத்தி ரேட்டுக்கு உங்களுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம்.
ஓ, எல்லாமே உங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனுமே அதுதான் உங்களுக்கு. இது எல்லாமே அதே தான் உங்களுக்கு. சாமுத்திரிகாவிலுமே எங்களுக்கு இப்போ ரெடி ஸ்டாக்காக வேணும்னா எவ்வளோ பீஸ் கேட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ ஒரு 500 பீஸ் வேணாலும் ரெடியாக இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். வந்தால் நீங்கள் பாக்ஸ் போட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா சாமுத்திரிகாவில ஃபேன்சி. இது ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து 650 தான். ஃபேன்சி அப்படிங்கிறனால ரேட் அதிகம்லாம் இல்லை. இதுவுமே பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தான். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும். முந்தி என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் தான் பிளவுஸ் வரும் எல்லா சாரிக்குமே. இது வந்து கான்ட்ராஸ்ட் இல்லை, ஸோ பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வராது, ரன்னிங்காக தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லாகவே இந்த கட்டும்போது நல்ல ரிச் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு, நேவி ப்ளூ இல்லையா அந்த கலரு. நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு சாஃப்டாக இருக்கும், வெயிட் இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது எதுவுமே நம்ம அயன் பண்ண தேவையில்ல, நார்மலாக வாஷ் பண்ணி நம்ம நார்மலாக வேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன்லேயே ஃபேன்சி டைப்பு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் நல்லா கான்ட்ராஸ்ட்ல பெரிய பார்டராக வரும். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்துடும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது நல்ல லுக்காக இருக்கும். இந்த ஏஜானிங் வந்து எனக்கு காட்டன் சாரி வேணும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னு கேட்பாங்களே, அவங்களுக்குலாம் இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். முந்தியும் பிளவுஸும் ஒரே சேம் கலர் தான் வரும். இது கட்டும்போது செம்ம லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்ல பிரைட்டா அழகா லுக்கா இருக்கும். மேரேஜுக்குலாம் கட்டிட்டு போனோமா பயங்கரமா இருக்கும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து முந்தி என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் பிளவுஸ் வந்துடும். எல்லாத்துக்குமே பிங்க் காப்பர் ஜரி தான். இப்போ ட்ரெண்ட்ல என்ன ஜரி வருதோ அந்த ஜரி தான் நம்ம கிட்ட இருக்கும். பிங்க் காப்பர், சில்வர், உங்களுக்கு காப்பர் எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். இதை நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு இதுல செக்கர் டைப் வேணாலும் எடுத்துக்கலாம், டிசைன் போட்ட மாதிரி வேணும் செக்கர் டைப் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இது பாருங்க, இது சில்வர் கலரு. அடுத்து பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா சில்வர் கலர். இதெல்லாம் பியூர் காட்டன் சிஸ்டர், சூப்பரா இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஆஃபீஸ் போறீங்களும் இது மாதிரி வேர் பண்ணிட்டு போறதுக்கு செம லுக்கா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாருங்க, இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். இந்த ரேக்ல இருக்கிறது ஃபுல்லாவே அந்த கலெக்ஷன் தான். இதுலயே ஏதாவது கலர்ஸ் பிடிச்சாலும் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பி விடுவேன். இதுல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். கிட்டத்தட்ட இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 60 தறிக்கு மேல ஓடுது. ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 60 டிசைன்ஸ்க்கு மேல இருக்கும். கலர்ஸுமே வெரைட்டியா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே இப்ப ட்ரெண்ட்ல இருக்க கலர்ஸ் தான் இருக்கும். இதுலயே எங்களுக்கு யூனிஃபார்ம் வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 10 பீசஸ்னா ரெடி ஸ்டாக்கா இருக்கும். அதுக்கு மேல வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து எனக்கு ஒரு 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா எத்தனை பீஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி டைம் கொடுத்தா நம்ம ஓட்டி கொடுத்துடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அந்த சாரீஸ் தான். இதுலயே செக்குடு டைப் தனியா இருக்கு. செக்குடு டைப் வேணாலும் எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் 599 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் வெறும் 599 ரூபா தான். இதுலயுமே சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. இந்த சாரீஸ்ல இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்ப இப்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஃபேன்சி கலரா ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் யூனிஃபார்ம் ஆர்டர்லாம் டெய்லியுமே பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் யாரோ ஒருத்தராவது ஒரு 10 சாரியாவது டெய்லியும் யூனிஃபார்ம் ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு லுக்கா போயிட்டு இருக்கு. வெறும் 599 ரூபா தான் அந்த சாரீஸ் எல்லாமே. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே அனுப்பி விடுவேன். இது எல்லாமே அந்த சாரீஸ் தான்.
எல்லாமே 599 தான்.
எல்லாமே 599 தான். கலர்ஸ் எல்லாமே இப்ப ட்ரெண்ட்ல இருக்க இங்கிலீஷ் கலர் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
599க்கு செம்ம கலெக்ஷன்ஸ்.
எல்லாமே காட்டன் சாரீஸ் சூப்பரா இருக்கும். லுக்கா இருக்கும். கட்டும் போது தான் அது தெரியும்.
அந்த மேலே இருக்கிற க்ரீன்
நாம இப்ப பார்க்கும்போது கூட தெரியாது உங்களுக்கு, நம்ம வேர் பண்ணும்போது தான் அது தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு லுக்கா இருக்கு அப்படின்னு.
பிங்க் சரி, இது பிங்க் சரி.
பிங்க் சாரி. இது வந்து பிங்க் காப்பரு, இது வந்து பிங்க் காப்பர். இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் இருக்கும்.
வாவ்,
இது வந்து copper, pink copper, pink copper, silver. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல லுக்கா இருக்கும்.
இந்த க்ரீனுமே நல்லா ஷைனிங்காக இருக்கு.
ஆமா, இது எல்லாமே காட்டன், பியூர் காட்டன். உங்களுக்கு வேர் பண்றதுக்குமே நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். எரியாது, குத்தாது, எதுவுமே பண்ணாது. நீங்க ஒரு நாள் ஃபுல்லாவுமே வேர் பண்ணிட்டு இருக்கலாம்.
குத்தா ஃபீல், கட்டின ஃபீலே தெரியாது.
ஆமா, கட்ட ஃபீலே இருக்காது. ரொம்ப வெயிட்லெஸ் ஆகும், வெயிட்டே இருக்காது. ரொம்ப பொசுக்குன்னு தான் இருக்கு. ஜஸ்ட் ஒரு 500 கிராம் தான் வரும். அந்த அளவுக்கு தான் வெயிட் இருக்கும். பாருங்க, வெயிட்டே இருக்காது.
ஸோ பேப்பர் மாதிரி தான் இருக்குது.
பேப்பர் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. வெயிட்டே இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும்.
Super
நம்ம இப்ப அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன். பாருங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல லுக்கா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 850. நம்ம இதுலேயே ஒரு ஆஃபர் விட்டுருக்கோம். நீங்க சிங்கிள் பீஸா எடுக்கும்போது 850 ரூபா. இதே நீங்க 3 பீஸா எடுத்தா நம்ம 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
super super.
இதுல இன்னொரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா கோல்டு ஜரி.
உங்களுக்கு காப்பர், கோல்டு, சில்வர் எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாருங்க, இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். ஒரு வெறும் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 850 ரூபா. இதே 3 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சிஸ்டர். நீங்க சிங்கிள் பீஸா வேணாலும் எடுத்துக்கலாம், ஆஃபர்ல வேணாலும் எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 மந்த் ஆஃபர் தான், இந்த முகூர்த்தத்துக்கான ஆஃபரு. ஸோ 3 மந்த் ஆஃபர் தான் உங்களுக்கு. இந்த 3 மந்த்துக்குள்ள நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வெட்டிங் bridal sarees. இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் லுக்கா இருக்கும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்த பொண்ணுக்கே எடுக்கலாம் பாருங்க. சாரி ஃபுல்லாவே நல்ல ரிச் லுக்கா இருக்கும். இப்போ அது முகூர்த்த பொண்ணுக்கு எடுக்கலனாலுமே தோண பொண்ணா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க சிஸ்டர்ஸ்க்குலாம் எடுக்கிறதுக்கு இது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும், நல்ல ரிச்சா இருக்கும். நம்ம ஒரு மேக்ஸிமம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 999க்கு தான் கொடுக்குறோம். வெறும் 999 தான்.
999.
நீங்க எடுத்துக்கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க நினைச்சுப்பாங்க மேக்ஸிமம் இது ஒரு 2000 ரூபாய் 2500 ரூபாய் இருக்கும் அந்த அளவுக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
கிராண்டா இருக்கே, செம்மையா இருக்கு.
நல்ல லுக்கா இருக்கும் மேம். ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரிகை ஒர்க் தான் இருக்கும்.
சரி.
ஃபுல்லாவே ஃபுல் முந்தி ஃபுல்லாவே ஜரிகை ஒர்க் இருக்கும். முந்தி என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் தான் உங்களுக்கு பிளவுஸுமே வரும். இதுல நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப். இது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனா இருக்கும்.
ஓகே.
நான் இதை ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
Oh,
ஒரு பக்கம் ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனு, ஒரு பக்கம் வந்து பிளைனு, இப்படிதான் இருக்கும். Off and off model.
super super.
இதுவுமே ஃபுல் அண்ட் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓ, ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 999 தான். உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுல பார்டர் வராது, பார்டர்லெஸ்லேயே இது பார்த்தீங்கன்னா off and off model.
Half and half.
ஆமா, இதுல பாருங்க என்ன கலர்ஸ் காட்டுறேன். இதுவுமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாத்தீங்களா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரேஞ்ச் தான். ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து 999 தான். உங்களுக்கு இதுல எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட எனக்கு அனுப்பி எடுத்துக்கலாம். இதுல ஏதாவது பிக்சர்ஸ் வேணாலும் என்ன நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே அனுப்பி விட்டுருவேன். உங்களுக்கு இது சில்வர்லயும் இருக்கு, காப்பர்லயும் இருக்கு. உங்களுக்கு எதுல வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நாம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா முகூர்த்த பொண்ணுக்கு வேர் பண்ற மாதிரி மீனா ஒர்க் சாரீ தான். மார்க்கெட் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த சாரீலாம் 2000 ரூபா 2500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க மேக்சிமம் நம்ம இளம்பிள்ளையில.
வா,
இதே நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா மேக்சிமம் 5000 வரும். இப்ப நம்ம ஷாப்ல 3 மந்த் ஆஃபரா பாத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1200 ரூபாய்க்கு.
1200 ரூபாய்க்கு. பார்டர் பாருங்க, நல்ல லுக்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்டர் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தி உங்களுக்கு பிளவுஸுமே பாத்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே வந்துடும். உங்களுக்கு முந்தி என்ன கலரோ அதே கலர்லயும் டிசைனோட உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாவே நல்ல லுக்கா இருக்கும். நீங்க டபுள் சைடு பார்டர், இது முகூர்த்த பொண்ணுக்கே வேர் பண்ணலாம், அந்த அளவுக்கு நல்ல லுக்கா இருக்கும்.
அதுவும் டபுள் சைட் பார்டர் வேற.
நம்ம இப்ப 10,000 5,000 பட்டு சாரியில போடுறத இது ஜஸ்ட் ஒரு 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஒரு இன்னும் 10,000 ரூபாய் மிச்சம் பண்ணி நம்ம ஒரு கப்புன்னு எடுத்து பிள்ளைக்கே கொடுத்து விட்டுறலாம். அந்த அளவுக்கு நம்ம மிச்சம் பண்ணலாம், சேவிங்ஸ் பண்ணலாம்.
சூப்பர்.
அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா லுக்காவும் இருக்கும் உங்களுக்கு. சாரி கட்டும் போது உங்களுக்கு பியூர் பட்டா நம்ம இளம்பல பட்டாங்கிற டிஃப்ரெண்டே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இதுல இருக்க கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இதுல ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. இது எல்லாமே ஃபேன்சி மாடல் தான். இது எல்லாமே ஃபேன்சி கலர் தான் உங்களுக்கு. பாருங்க, இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கலெக்ஷன் தான் உங்களுக்கு. இதுல ஏதாவது சாரீஸ் வேணும்னாலும் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வெறும் 1200 ரூபாய் தான். நீங்க எளம்பிள்ளை மார்க்கெட்ல எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நல்ல லுக்கா இருக்கும். எளம்பிள்ளையிலே பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 2000 2500 வரைக்குமே பில் பண்றாங்க. நம்ம ஷாப்ல மட்டும் தான் வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த கலெக்ஷன் எல்லாமே 1200 தானா?
இது எல்லாமே 1200 தான். ஓகே, நம்ம இப்போ அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பியூர் பட்டு கலெக்ஷனு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எளம்பிள்ளை பட்டு, இது பார்த்தீங்கன்னா பியூர் பட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மார்க்கெட்ல எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் 10,000 10,000 பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து 5,000 வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் ஆஃபராக நம்ம வெறும் 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மேம். சிங்கிள் பீஸ் நம்ம வெறும் 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பியூர் பட்டு. இது நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, நல்ல லுக்கா இருக்கும். அதே மாதிரி அது மட்டும் ஆஃபர் இல்லாத நம்ம பியூர் பட்டுக்கு இன்னொரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது என்னங்கிற வீடியோல சொல்றேன் பாருங்க. ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி மீனா ஒர்க் வரும் பாருங்க, நல்ல கிராண்டா இருக்கும். நீங்க நார்மலா வந்து இப்ப வெளிக்கடையெல்லாம் எடுத்தீங்கன்னா இந்த சாரி எப்படி 15,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கு பில் பண்ணுவாங்க. நம்ம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி தரனால உங்களுக்கு நம்ம வந்து இப்போ ஆஃபர் ரேட்ல கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 மந்த் ஆஃபர் தான். 3 மந்த் கழிச்சு வந்தீங்கன்னா இது நம்மளுக்கு வந்து 5,000 தான் ப்ரைஸ் டேக் வரும் உங்களுக்கு. இப்போ 3 மந்த் ஆஃபரா நம்ம வெறும் 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது மட்டும் ஆஃபர் இல்ல. இதோட என்னன்னா இப்ப நம்ம இந்த பட்டு சாரி எடுக்கிறவங்களுக்கு நாம பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரி, நம்ம ஷாப்ல ஃபேமஸான சாஃப்ட் சில்க் சாரி பாத்தீங்கன்னா வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ்.
ஓ
நாம பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி எடுக்கிறவங்களுக்கு ஒரு சாஃப்ட் சில்க் சாரி வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த சாஃப்ட் சில்க் அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த சாஃப்ட் சில்கை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
இந்த சாஃப்ட் சில்க் தான் எடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு நம்ம ஷாப்ல இருக்க எந்த சாஃப்ட் சில்க் வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் 99 ரூபாய்க்கு மேம்.
இந்த பியூர் சில்க் ஒன்று எடுத்தால் சாஃப்ட் சில்க்கு 99 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஒரு சாஃப்ட் சில்க் உங்களுக்கு வந்து 99 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நான் இதுல கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க பட்டு சாரீஸ்ல பாருங்க.
நல்லா பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ்.
இது எல்லாமே நம்மளோட பியூர் சாரீஸ் தான், பியூர் பட்டு. இதுல நான் இருக்க எல்லா வெரைட்டி சாரீஸும் உங்களுக்கு காட்டுறேன். இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் நான் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே. நேர்ல வந்தீங்கன்னா மேக்சிமம் பட்டு சாரி எடுக்கிறீங்க வந்து நேர்ல வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பட்டு சாரி வந்து போட்டோஸ் எடுக்க மாட்டோம். நீங்க நேர்ல வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சாரி ஃபுல்லாவே நல்ல லுக்கா இருக்கு. எல்லா சாரியுமே உங்களுக்கு இந்த மாதிரி மீனா ஒர்க் இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே. இது மட்டும் இல்ல, இன்னும் நம்ம குடோன்ல நிறைய இருக்கு. மேக்சிமம் கல்யாணத்துக்கு பட்டு சாரி பர்ச்சேஸ் பண்றீங்க, நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா போட்டோஸ் அனுப்ப முடியாது பட்டு சாரியில, அதனால நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டி சட்டை நம்ம கடையில் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொல்லியிருந்தோம். இப்போ பாருங்க, நம்ம வேட்டி சட்டை பாருங்க, அதெல்லாம் பாருங்க. ஒரு சாரி எந்த சாரி எடுத்தோமோ அந்த சாரிக்கு உண்டான கலர் செட் வச்சிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வேட்டி செட்டு தான் பாருங்க. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் பாருங்க, குடோன் ஸ்டாக் வச்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு குடோன் எக்ஸ்ட்ரா இன்னொரு குடோன் இருக்குது பாருங்க. நம்ம வந்து இங்கே ஒரு 50 சாரி நம்ம சாரீஸ் எடுக்கணும்னா அதுக்கு உண்டான வேட்டி செட் அதே கலர் வேணும்னா அதே அதுக்கு அப்படியே காம்போ ஆஃபர் அப்படியே எடுத்துக்கலாம் பாருங்க. ஒவ்வொரு கலர் செட்டு பாருங்க, பூரா வேட்டி செட்டு தான் ஃபுல்லாக இருக்கு. குடோன் அடுக்கி வச்சிருக்கிறோம். இன்னும் சாரீஸ் ஃபுல்லாக பாருங்க, அப்படி தான் இதெல்லாம் ஃபுல்லாக பாருங்க. செட் சாரி தான் அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க, எல்லாமே பாருங்க. நம்ம செட் சாரி பார்த்தீங்கன்னா அவைலபிள் எக்கச்சக்கமாக கலெக்ஷன் டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போ மட்டும் வந்தீங்கன்னா ஒரு 50 சாரி செட் சாரி வேணும் உடனே எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 500 பீஸ் 1000 பீஸ் வேணுமா எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும், ஓட்டி கொடுத்துருவோம், ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது வந்து உடனே எங்களை 50 சாரி செட் சாரி வேணும், 100 சாரி வேணும்னா பாருங்க, அப்படியே பாருங்க, கலெக்ஷன் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருப்போம். உடனே இமீடியட்லி உடனே எடுத்துக்கலாம். 50 பீஸ் 100 பீஸ் உடனே எடுத்துக்கலாம்.